Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு ஆ அதாவது காய்கறி கஞ்சி. இப்போ இந்த காய்கறி கஞ்சி செய்யறதுக்கு நான் என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஒரு சின்ன பீஸ் வந்து சவுசவ், அடுத்து வந்து கேரட்டு, அடுத்து வந்து உருளைக்கிழங்கு, அடுத்து வந்து பீட்ரூட். இந்த நாளையும் நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ வந்து வேக விடணும். இது வந்து நீங்கள் ஆவியில் வேக விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆவியில் இட்லி பாத்திரத்தில் வச்சு வைக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த தண்ணி விட்டு வேக வைக்கேன். வேக வச்ச பிறகு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது கூட ஒரு பூண்டு, ஒரு பல் பூண்டு போட்டுருங்க. நல்லா கொதித்து வேகட்டும். நல்லா வேகணும், ஏன்னா சின்ன பிள்ளைகள் அப்படிங்க நல்லா கூழ் மாதிரி வரணும். நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ வந்து வெந்துட்டான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறின பிறகு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ஆறிட்டு நம்ம இது கூட வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது நீங்கள் உப்பு சேர்த்து கொடுப்பீங்கன்னா உப்பு போட்டுடுங்க. இல்லை வேறு ஏதாவது சுகர் இருந்தால் ஆட் பண்ணிக்கிடுங்க. பண்ணிட்டு நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கூழ் மாதிரி அரைச்சாச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள், காய்கறி கஞ்சி வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக எடுத்து குழந்தைக்கு கொடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது, நல்லா வெயிட் போடும் பிள்ளை. அது மாதிரி நல்லா நீங்கள் எந்தெந்த காய் சேர்க்கணுமோ சேர்த்து நல்லா மசிச்சிடணும். ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து தொண்டைக்குள்ளே வந்து ஈஸியாக போகிற மாதிரி நீங்கள் என்ன செய்யணும் செய்யணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Thanks for வாட்சிங்.